நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியனிடம் சொல்லாமல் கதிரை வீட்டுக்கு அழைத்து வந்த Gomathi, Meena. Pandian Stores 2 promo. Pandian Stores 2 சமீபத்திய எபிசோடுகளில் பாண்டியனுக்கு தெரியாமல் செந்தில் மீனாவை கோவிலில் அழைத்து கொண்டு போய் கதிர் திருமணம் செய்து வைத்து வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். இவர்களை பார்த்த பாண்டியன் கோபப்பட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க என்று திட்டிவிட்டு பிறகு உன்னை நம்பி வந்த இந்த பெண்ணுக்காக உன்னை வீட்டில் சேர்த்துகிறேன் என்று செந்தில் மீனாவை உள்ளே வரவழைத்து விட்டு, ஆனால் கதிரை உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போ என்று துரத்திவிட்டார். கோமதி மட்டும் செந்தில் கல்யாணம் பண்ணதுக்கு கதிர் என்ன பண்ணுனா, அவனை வீட்டை விட்டு துரத்திட்டாரே என்று வருத்தத்தில் இருக்கிறார். இருந்தாலும் பாண்டியனிடம் அவரால் ஒன்றும் பேச முடியவில்லை. மீனா மேல் நீ வந்த அன்னைக்கே என் பையனை வீட்டை விட்டு துரத்திட்ட என்று கோமதி கோபத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 அடுத்த வாரத்துக்கான பிரேமோ வெளியாகி இருக்கிறது. அதில் மீனா கோமதியிடம் உங்க பையன் வீட்டை விட்டு வெளியே போனது உங்களுக்கு வருத்தம் தானா, அப்படின்னா போய் கூட்டிட்டு வாங்க என சொல்வதற்கு கோமதி நான் எப்படி போய் கூப்பிட முடியும் என்று சொல்ல வெளியே போனது. உங்களுக்கு பையன்தானே, உங்களுக்கு கதிரை கூப்பிட உரிமை இருக்கு, வாங்க நம்ம ரெண்டு பேருமே போய் கூப்பிடலாம் என்று கதிர் இருக்கிற இடத்துக்கு மீனாவும் கோமதியும் போய் உன்னை கையோட வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்னு தான் வந்திருக்கோம் என்று சொல்ல கதிர் அப்பாவுக்கு தெரிஞ்சா கோபப்படுவார் அம்மா என்று சொல்ல கோமதி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ வா என்று வீட்டுக்கு அழைத்து கொண்டு போயுள்ளார். பிறகு பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் கோமதி ராஜி எல்லோரும் கதிர் வீட்டுக்கு வந்தது அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறாரோ என்று பயத்தில் இருக்கும் பிரேமோ வீடியோ இருக்கின்றன. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய நன்மதிப்பை பெற்றுள்ள தொலைக்காட்சிகளின் முன்னணியில் இருப்பது விஜய் தொலைக்காட்சி. அதில் ஒளிபரப்பாகும் ரியாலிட்டி ஷோ, சீரியல் என எதுவாக இருந்தாலும் ரசிகர்களின் வரவேற்பை பெறும் வித்தியாசமான கான்செப்டில் ரியாலிட்டி ஷோக்களை நடாத்துவதும் விரட்டையான கதைக்களம் கொண்ட சீரியல்களை ஒளிபரப்புவது என தனக்கென ஒரு தனி ஸ்டைலை ஃபாலோ செய்வார்கள். அந்த வகையில் கடந்த பல ஆண்டுகளாக பிரைம் தமிழில் ஒளிபரப்பாகி வந்த குடும்ப பின்னணி சார்ந்த தொடர் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ஃபெமிலி ஆடியன்ஸ் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்ற இந்த தொடரின் முதல் சீசன் முடிவடைந்து சமீபத்தில்தான் அதன் இரண்டாவது சீசன் ஆரம்பமானது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை சீரியல் அதே ஸ்லாட்டில் இரவு 8 மணிக்கு கடந்த அக்டோபர் மாதம் முதல் ஒளிபரப்பாகி வருகிறது.
ஸ்டாலின் முத்து, நிரோசா, விஜய் கதிர்வேல் கந்தசாமி, வசந்த் வாசி, ஆகாஷ் பிரேம்குமார், ஹோமாராஜ் சதீஷ், சாலினி, அஜய் ரத்னம் மற்றும் பலர் நடித்து வரும் இந்த தொடர் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மூன்று மகன்களில் கதிர் மற்றும் செந்தில் என கடைசி இரு மகன்களுக்கு திருமணம் எதிர்பாராத விதமாக நடைபெற்றதால் மூத்த மகனான சரவணன் திருமணம் தடைபட்டு வருகிறது. இதனால் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறார்கள் பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பத்தினர். பெண் பார்க்கும் படலம்தான் தீவிரமாக கடந்த சில எபிசோடுகளாக ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த வகையில் சரவணன் ஜோடி யாராக இருக்கும் என ரசிகர்கள் பலமாக யோசனை செய்து வருகிறார்கள். இந்நிலையில் சரவணுக்கான ஜோடியாக யார் நடிக்கப் போகிறார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. தொகுப்பாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் இருந்து நடிப்பில் இறங்கியவர் சரண்யா துராடி. நெஞ்சம் மறப்பதில்லை, ஆயுத எழுத்து, வைதேகி காத்திருந்தாள் உள்ளிட்ட ஏராளமான தொடர்களில் நடித்ததன் மூலம் பிரபலமானவர். ஒரு சில காலங்களாக சீரியல்கள் எதிலும் நடிக்காமல் இருந்த சரண்யாவுக்கு தற்போது பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2வில் இணைய ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. மூத்த மகன் சரவணாக விஜே கதிர்வேல் கந்தசாமி நடித்து வருகிறார். அவருக்கு ஜோடியாக களமிறங்குகிறார் சரண்யா என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த நியூ என்ட்ரியால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இல்லத்துக்குள் சந்தோஷம் கூடுமா அல்லது குறையுமா என்பது வரும் எபிசோடுகளில் தெரியவரும். விரைவில் இவர்கள் இருவரும் சந்திக்கும் காட்சிகள் இத்தொடரில் இடம்பெறவுள்ளது என கூறப்படுகிறது. சரண்யாவின் என்ட்ரியால் பாண்டியன் ஸ்டோர் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.